இன்றைக்கி மாமாவோட கோழி பண்ணைக்கு வந்திருக்கோம். கோழிக்கு எத்தனை நாள் ஆச்சு?
கோழி தான்.
ஏன் சார்
தெரியல.
தோராயமா?
35 நாள்.
35 நாள் இருக்கும். 45 நாளா மொத்த?
கணக்குப்படி பார்த்தா, தீன் தின்னப்படி பார்த்தா 30 நாள் தான் இருக்கும்.
ஆஹா.
தீன் கம்மியாக தான் போயிட்டுருக்கு. எப்பவும் போகிற மாதிரி போகுது.
எப்போ போகிறதோட ஆ.
தீன் போகிறபடி பார்த்தா 30 நாள்.
30 நாள் ஆயிரம் மாதிரி. ஆ, ஒன்று ஒன்றரை வருமா? இப்போ வந்து சேவல் விட்டு கோழியெல்லாம் பிடிச்சி போயிட்டாங்களா?
இல்லை, இன்னும் பிடிக்கல, ஆரம்பிக்கல.
ஃபஸ்ட்டு பிடிக்கிறது கோழி தான்.
ஃபஸ்ட்டு பிடிக்கிறது வந்து சேவல்.
சேவல் பிடிச்சிருவாங்க.
சேவல் தான் சீக்கிரம் வெயிட் ஆகும்.
ம்.
நாளைக்கு நாளைக்கு பிடிப்பாங்க சேவல்.
ஓகே ஓகே. 35 நாள் கணக்கில். ஆ, ஓப்பன் பண்ணது
ஓப்பன் பண்ணது இல்லையே.
போட்டாச்சு. ஆ,
ஓப்பன் பண்ணிட்டுமா?
வேண்டாம் சாமி, வேண்டாம். ஃபேனில் அப்படியே படுத்துடக்கூடாதுங்கிறக்காக ஓட்டிகிட்டே இருக்கிறோம். கொஞ்சம் எந்திரிச்சிட்டு மறுபடியும் மறுபடியும் படுத்துக்கு நம்ம திரும்பி.
ஃபேன் ஆஃப் பண்ணோமா இல்லை எந்திரிச்சு தண்ணி குடிக்க போவோம்.
ம். Okay okay. இது ஏன், இது என்ன, எதனால் இறந்துச்சு?
இதெல்லாம் இது ஸோ ஹீட்டுக்கு.
ஹீட்டுக்கு. ஆ, இப்போ மழை பெஞ்சுமே போகிற எத்தனை?
ஹீட்டுக்கு இல்லை.
3 3 6 3 9 10 11 12 13 14 15. இது வந்து சூப்பர்வைசர் பார்த்து கணக்கு எடுத்ததுக்கப்புறமா டிஸ்போஸ் பண்ணிடுவோமா? குழியில் போட்டுருவோம்.
ம்.
Okay okay.
Photo எடுத்து அனுப்பிச்சி விட்ருவோம்.
ம் ம். அவங்க வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்புவாங்களா ரெக்கார்டுக்கு?
இல்லை, அவங்க ஆ.
நோட் பண்ணிக்குவாங்க ஃபைலில்.
இல்லை, அப்படி
அயலனுன்றா அது எதுக்கு சாமி ஓட்டி விட்றதா? சரி சரி, கம்முனு வை, கம்முனு வை. ஏய்.
அவன் எடுத்து விளாண்டுருப்பான்.
ஆஹா. இது என்ன ஓட்டுறது? மஞ்சி முதல்ல கொட்டினப்போ கலைக்கிறதா?
இல்லை, மஞ்சில இப்போ எல்லாம் டூ பாத்ரூம் போய் போய் எல்லாம் கட்டியாக இருக்கும்.
ஆ, அதை உடச்சி விட்றது.
கட்டியாக. ம்.
காலில் பண்ணிகிட்டு இருந்தோம்னா கால் புண்ணாகிற மாதிரி ஒரு மாதிரி இதாக இருக்கும். ஆ, அதனால் வந்து ஓ ஓ, அதுக்காக இப்படி.
நகத்துலலாம் புண்ட்டு மறுபடியும் வராது.
ஆ ஆ. இது வந்து காரை இருக்கிறதுனால இது இரும்பு இருக்கிறத விட மரத்துலேருந்து இன்னுமே காரை தேயாது இல்லையா? காங்கிரீட் தானே போட்டிருக்கோம் கீழே தளம்.
ஆமாம்.
நம்ம நெல் காய வைக்கிறாங்க தெரியுமா?
இது ம்.
நெல் காய வைக்கிறப்ப ரைஸ் மில்லெல்லாம்
ஆமாம், மரம் இதில் வச்சிருப்பாங்க.
அப்படி இழுக்கிறாங்களா? அதே மாதிரி இது இருக்கணும்.
அது பட்டையாக இருக்கும் அப்படியே.
அது ஈஸியாக இருக்குது கிளச்சி விட்றதுக்கு. இது கெட்டியாக ஒட்டிக்குதுல்ல கோழியோட வேஸ்ட்டு.
இல்லை, அது மரத்துலலாம் மறுபடியும் இதாக ஷார்ப்பாக இருந்தால் தான் ஆகும்.
ம்
இதுக்கான வெயிட்டான பொருளாக இருந்தால் தான்.
ம். இப்போ ஃபேன் ஆஃப் பண்ண பாரு சாமி, அப்படியே எந்திரிக்குது.
அதான் எந்திரிச்சு தண்ணி குடிக்கும்.
ம்.
இது படுக்குது பாரு.
அது வீக்ஸ்.
வீக்கு.
வீக்ஸு.
ஆ, இது அவ்வளோதானா?
போகாது, அவ்வளோதான்.
ம்.
வளராது, இதுக்கு மேலே வளராது.
இந்த ஈரத்தினால இது இன்னும் இவ்வளோ கெட்டியாக இருக்குதா?
கால் நடக்க முடியாது. எல்லாம் கட்டி கட்டி ஆகும்.
ம்ஹும்.
தண்ணி கட்டெல்லாம் இங்கே வரும்.
தண்ணி சிந்தி சிந்தியா சாமி? ஆ ஆ.
தண்ணி குடிக்கும்போது சிந்தும்.
சிந்துறது. ஓ ஓ.
இதுக்கு மேலே ஓட்ட ஓட்ட தேவையில்லை, ஏன்னா பெருசாயிடுச்சு.
ம் ம் ம்.
பெருசாகும் போது ஓட்டக்கூடாது.
அதனால எந்திரிச்சு பண்ணுச்சுன்னா டயர்டாகு, சாப்பாடு அதிகமாக.
ஏய் ஏய் ஏய், கம்மன் இருந்தா.
ஓடு ஓடு, ஆஃப் பண்ணு ஆஃப் பண்ணு.